Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சௌ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சௌ அப்படிங்கிறது என்னென்னா இச் கூட்டல் ஔ சௌ, இச் கூட்டல் ஔ சௌ. சரியா? இப்போ நம்ம சௌ வரிசை சொற்களை பார்க்கலாம். சரியா? சௌ வரிசை சொற்கள்: சௌ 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 சௌ
சௌ இ கி ய இம்
சௌக்கியம்,
சௌ ர ப இம்
சௌரபம்,
சௌ மா ர இம்
சௌமாரம்,
சௌ ஹ இம்
சௌகம்,
சௌ மி ய இர்
சௌமியர்,
சௌ ர வ இம்
சௌரவம்,
சௌ ச இம்
சௌசம்,
சௌ த இம்
சௌதம்,
சௌ க த இன்
சௌகதன்,
சௌ ர பே ய இம்
சௌரபேயம்,
சௌ க ரி ய இம்
சௌகரியம்,
சௌ இந்த இர் ய இம்
சௌந்தர்யம்,
சௌ ள இம் ப ர இம்
சௌலாம்பரம்,
சௌ இந்த ர இம்
சௌந்தரம்,
சௌ ரி சௌ ரா
சௌரி சௌரா,
சௌதாய இம்
சௌதாயம்,
சௌபாயிக்கிய இம்
சௌபாக்கியம்,
சௌரக இன்
சௌரகன்,
சௌ சீக இன்
சௌசி.